ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
அப்பொழுது நாத்தான் தாவீதை நோக்கி, நீயே அந்த மனுஷன் என்றான். 2 சாமுவேல் 12:7. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். ஒரு வேகத்தில் பின் விளைவை சிந்திக்காமல் ஒரு தவறு செய்துவிட்டேன். அது மனசாட்சியை உறுத்தியது. தாவீதை போல கொடிய பாவம் செய்யவில்லை, இதனால் யாருக்கும் தீங்கு இல்லை என்ற பொய் திருப்தி எனக்குள் ஒரு நம்பிக்கையை தந்தது. நாட்கள் கடந்தது. ஒரு நாள் இந்த வேத பகுதியை வாசித்த போது, நீயே அந்த மனுஷன் என்று கர்த்தர் என்னையே சுட்டி காட்டியது போல இருந்தது. நான் அடைந்த வேதனையை சொல்லி முடியாது என்று மனம் திரும்பிய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டான் ஒரு சகோதரன். சவுலுக்கு பதிலாக கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ராஜா தாவீது. வாலிப வயதில் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவும் 30 வயதில் ராஜ்ய பொறுப்பிற்கு வந்தான் தாவீது. அதுவரை பல துன்பங்கள் அனுபவித்தான். தருணங்கள் கிடைத்தும் சவுலை கொன்று போடவில்லை. பொறுமையோடு கர்த்தருடைய வேலைக்கு காத்திருந்தான். இராணுவ பலமும் ராஜ்ய பலமும் கொண்டிருந்த தாவீது எல்லா ஜனத்துக்கும் நியாயமும் நீதியையும் செய்து வந்தான். இப்படிப்பட்ட தாவீது நியாயத்தை கொலை செய்தது ஏன்? அடுத்தவன் மனைவி மேல் இச்சைப்பட்டு பாவம் செய்தான். அவள் கணவன் உரியாவையும் கொலை செய்தான். இப்போது ஒரு விதவைக்கு வாழ்வளித்த வள்ளல் என்ற பெயருக்குள் தன்னை மறைத்து கொண்டு பத்சேபாளை தனக்கு மனைவியாக்கி கொண்டான். நாட்கள் ஓடியது. தாவீதும் தனது பாவத்தை நினைத்து பார்க்கவில்லை. இந்த நிலையில் கர்த்தர் நாத்தானை அனுப்பி தாவீதோடு இடைபடுகிறார். நாத்தான் தீர்க்கதரிசி ஞானமாக ஒரு ஆட்டுக்குட்டியின் கதையை சொல்லுகிறார். அதை கேட்டு ஆத்திரமடைந்த தாவீது, இந்த அநீதியை செய்த மனுஷன் கொலை செய்யப்பட வேண்டும் என்கிறார். அப்பொழுது நாத்தான், நீயே அந்த மனுஷன் என்றான். தாவீது தன் பாவத்தை தானாகவே உணரவில்லை. உலகத்தின் மேசியா வந்து பிறக்க வேண்டிய சந்ததியின் ராஜா பாவத்தை மறைத்து வாழ இடமளிப்பாரா? அன்பானவர்களே, நமது நாள்பட்ட பாவங்களை மறைத்து உலகுக்கு ஒரு நல்லவர்கள் போல காட்டும் வேஷம் நமக்கு வேண்டாம். கர்த்தர் வெளிக்கொண்டு வருவாரானால் கஷ்டமாக இருக்கும். நாமே அறிக்கை செய்து விட்டுவிட்டால் பாவத்தையும் அதன் தோஷத்தையும் கர்த்தர் நீக்கி போடுவார். நம்மை ஆராய்வோம், மனம் திரும்புவோம், இரட்சிப்பின் களிகூர்தலை பெற்று அனுபவிப்போம்.
ஜெபம் செய்வோம்.
அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். மன்னிப்பின் தேவனே, எனது உணர்வற்ற நிலையை மாற்றும். எனது மறைவான பாவங்களை உமக்கு முன்பாக அறிக்கையிடுகிறேன். என்னை மன்னித்து பரிசுத்தப்படுத்தும். தேவனே, உம்மிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிப்பதற்கான தூய்மையான இருதயத்தையும் சுத்தமான கரங்களையும் எங்களுக்கு தந்தருளுங்க. அப்பா, மூட்டு வலியினால், கால் வலியினால், எலும்பு தேய்மானங்களினால் துன்பப்படுகிற ஒவ்வொரு மக்களுக்கும் அவர்கள் பலவீனங்கள் மாறச் செய்து வலிகள் வேதனைகளிலிருந்து விடுவித்து தங்கள் அனுதின கடமைகளை சிரமமின்றி செய்யத்தக்கதான கிருபைகளை தந்து ஆரோக்கியத்தோடு வாழ தயவுசெய்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த உலக வாழ்வில் சந்திக்கிற பாடுகளினாலும் உபத்திரவங்களினாலும் பிரச்சனைகளினாலும் நாங்கள் சோர்ந்து போகாமல் உங்க பலத்தால் ஆலோசனையில் வழிநடத்தி சத்துருவை மேற்கொண்டு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ இரக்கம் செய்தருளுங்க.
ஆண்டவரே, எங்களையும் உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரையும் சூழ்ந்திருக்கிற அந்தகார இருளை துரத்தி வெளிச்சம் தந்து தீமைகளிலிருந்து விடுவித்து நன்மைகளால் நிரப்பிட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பிசாசின் கட்டுகளினால் மாந்திரிக வல்லமைகளினால் பீடிக்கப்பட்டு கண்ணீரோடு வாழுகிற ஒவ்வொருவருக்கும் அற்புதமான விடுதலை தந்து மாந்திரிக வல்லமைகள் செயலிழந்து போகச் செய்து ரட்சித்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நெடுங்காலமாய் பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்டு சமாதானம் இழந்து துன்பத்தோடு கண்ணீரோடு வாழுகிற ஒவ்வொருவரையும் உங்க தழும்புகளால் குணப்படுத்தி மகிழ்வாக வாழ இரக்கம் செய்தருளுங்க. கர்த்தாவே, ஒவ்வொருவரின் கையின் பிரயாசங்கள், அப்பம், தண்ணீர், வருமானம், தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், வருமானம் குடும்ப தேவைகளுக்கு போதுமானதாக இருக்கவும், வீண் செலவுகளை தவிர்த்திடவும் தேவரீர் சய செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளிலும் பள்ளி கல்வியிலும் வேத அறிவிலும் வளர்ந்து பெருகவும் தேவரீர் பிள்ளைகளை வேதத்துக்கு புறம்பான அழகு, ஆடம்பரம், நடத்தை, பேச்சு, இச்சைகள், செயல்களை தவிர்த்து பாதுகாப்பாக பரிசுத்தமாக வாழ்க்கை வாழ அனுகிரகம் செய்தருளுங்க. ஆண்டவரே, இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடும் ஒவ்வொருவரின் மன விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களில் தேவ சமாதான நிறைவாய் பெருகவும், பிள்ளைகள் வாழ்வில் ஆசீர்வாத தடைகள் அகலவும், வேலைக்காக முயற்சிப்போருக்கு ஏற்ற வேலை வாய்ப்புகள் கிடைத்திடவும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை தந்தருளி குடும்பம் தேவ ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, கடன் பாரங்களினால் கஷ்டத்துக்குள்ளானவர்கள் கடன்களை தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் கிடைத்து சமாதானமான வாழ்க்கை வாழவும், பிள்ளை செல்வத்துக்காக காத்திருக்கிறவர்கள் வாழ்வில் குறைகளை அகற்றி புத்திரபாக்கியம் கிடைத்திடவும், கர்ப்பஸ்திரீகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும் ஜெபிக்கிறோம். பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்போடு பயணம் செய்யவும், ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், தேவ சமாதானம் தேசத்தில் நிரம்பவும், மக்கள் மூட பழக்கங்களில் விடுவிக்கப்படவும், தேசத்தின் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள முப்படை வீரர்களுக்கும் ஏற்ற பாதுகாப்பும் வழிநடத்தலும் கிடைத்திடவும், ஆளுகிறவர்கள் உண்மையாய் நேர்மையாய் செயல்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஊழியர் மற்றும் மிஷினரிகள் அவர்கள் குடும்பத்தினர் தேவ பாதுகாப்போடு ஆத்ம ஆதாய பணியில் ஈடுபடவும், ஆத்மாக்கள் ஆதாயப்படவும், எதிராக எழும்பும் சத்துருவின் வல்லமையின் கிரியைகள் அழிக்கப்படவும், தேவ மகிமை வெளிப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.